டேய் தினேஷே, என் பிள்ளைய வந்து பாத்துட்டு ஒரு பட்டு வெளியே வரக்கூடாது என் பிள்ளை.
பார்க்கையிலேயே எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டாங்க சார்.
ஆ.
வந்து பார்த்தா அந்த கன்னத்துல எல்லாம் காயமா இருக்கு, மூக்குல இருந்து வாயெல்லாம் ரத்தமா அப்படியே இருக்குதுங்க சார். அப்படியே அந்த பக்கம்லாம் ரத்தம் வந்துகிட்டு இருக்கு.
ஆ.
யாரு வந்து பார்த்தா யாருமே காணுங்க சார்.
உங்க பையனுக்கு பிக்ஸ் வந்திருக்குன்னு சொன்னாங்கண்ணே. என் பிள்ளைய கொண்டு விட்டாங்கண்ணே. என் பிள்ளைக்காக தானே நான் மட்டும் கஷ்டப்பட்டேன்.
பள்ளிக்கூடத்துல இருந்து வந்து பார்த்தாங்களா?
என் பிள்ளையே போச்சுனே.
என் பிள்ளைய கொன்னுட்டாங்க, அடிச்சு கொன்னுட்டாங்க என் பிள்ளைய.
பள்ளிக்கூடத்துக்கு நம்ம ஆளுங்க போய் பார்த்ததுக்கு பள்ளிக்கூடத்தை பூட்டிட்டு போயிட்டானே. யாருமே பள்ளிக்கூடத்துல இல்லனே.
பள்ளிக்கூடம் பூட்டிருக்காமா?
இன்ன பள்ளிக்கூடம் பூட்டி இருக்குனே. இன்ன வரைக்கும் யாருமே பள்ளிக்கூடத்துல வந்து வரல.
ஆ ஆ.
எதுவுமே சொல்லாம என் பிள்ளைய கொண்டாந்து இப்படி போட்டுட்டு போயிட்டாங்க சார்.
ஆ.
வாயில இருந்து ரத்தம் வந்திருக்கு, கண்ணமெல்லாம் எனக்குள்ள உறைஞ்ச மாதிரி இருக்குனே.
ஆ.
மூக்கு வாயில எப்படி ரத்தம் வரும்? பிக்ஸ் வந்த பிள்ளைக்கு சொல்லுங்க.
கண்ணமெல்லாம் காயமா இருக்கு.
கன்னத்துல எல்லாம் கிள்ளின மாதிரி காயம் இருக்குது.
நல்லா தானே அனுப்பி விட்டு சாயங்காலம் பிக்ஸ் வந்துருச்சுன்னு சொல்லி என் பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்குள்ளேயே எந்த இடத்துக்கு செத்துச்சுன்னு தெரியலனே. செத்த பிள்ளைய தூக்கி கொண்டாந்து பாத்ரூம்ல போட்டுட்டு பிக்ஸ் வந்துருச்சுன்னு போயிட்டாங்கண்ணே. என் பிள்ளைக்கு வாயெல்லாம் ரத்தம் வந்திருக்குதுனே. என் பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு காவு கொடுத்துருக்காங்கண்ணே. நாங்க செத்துருவோம், நாங்க எதுக்காக வாழறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை. என் பிள்ளையா போயிட்டான். இல்ல நல்லா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி விட்டோனே.
எந்த பள்ளிக்கூடம்ண்ணே?
செசரி ஸ்கூல்னே மணமேட்டுப்பட்டிக்கிட்ட வச்சிருக்காங்கண்ணே பள்ளிக்கூடம்.
ம். ஆ.
அதுல வேன்ல ஏற்றி வேணும், எப்போ ஸ்கூல் வேன் வரும்னு இன்னைக்கு ஒரு தனியார் வேன் வந்துச்சுனே.
சரி.
தனியார் வேன்ல அனுப்பி விட்டோனே. நல்லா தானே ஸ்கூலுக்கு போனேன்.
ஆ.
போயிட்டு இப்போ சாயங்காலம் இந்த சம்பவம் நடக்கிற எனக்கு தெரியுற ஒரு தெரிஞ்ச தெரியற ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னால தானே எனக்கு சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க?
இந்த மாதிரி உங்க பையனுக்கு பிக்ஸ் வந்திருக்குன்னு சொன்னாங்கண்ணே.
சரி.
என் பையனுக்கு பிக்ஸ் வந்திருக்குன்னு சொன்னோடனே சரி எங்கே இருக்குன்னு கேட்டதுக்கு நான் சிஹெச்ல இருக்கிறப்பா, நீங்கள் சிஹெச்சுக்கு வந்திருக்கேன்னு சொன்னாங்க.
ஆ.
ஏன்னா அது வந்து இங்கே சொல்லி அஞ்சு நிமிஷம் கூட இருக்காது. நான் வந்துட்டு வீட்டில இருந்து இங்கே வந்தால் எதுவுமே இல்லைனே, பிள்ளைக்கு இல்லைனே, யாருமே வரலனே.
ஆ ஆ.
இங்கே என்ன ஸ்கூல்ல இருந்து இன்னும் யாருமே வரலனே.
என்ன சொன்னாங்க இங்கே? பிள்ளைக்கு என்ன சொன்னாங்க?
பிள்ளைக்கு எதுவுமே சொன்னே, பிள்ளை எதுவுமே இல்லை, பிக்ஸ் வந்திருக்குன்னு மட்டும்தான் என்கிட்ட சொன்னாங்க, வேற எதுவுமே சொல்ல கிடையாது.
பிக்ஸ் வந்துருக்குன்னு சொல்றாங்க, பிக்ஸ் வந்துருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அவன் செத்தது மத்தியானமே செத்துட்டானே. மத்தியானத்தே நடந்துருச்சுங்க.
பிள்ளை இறந்துட்டானா?
இது வந்து மத்தியானமே நடந்துருச்சுங்க.
ஆமா இறந்துட்டான், என் பையன் இறந்துட்டானே.
பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் அது நடந்துருச்சுங்க.
ஆ.
ஆனா ஸ்கூல் விடுற டயத்துக்கு தான் அவங்க தகவல் தெரிவிக்கிறாங்க.
ஆ. பையன் பேர் என்ன?
ஸ்கூல் விடுற டயத்துக்கு தான் தெரிவிக்கிறாங்க தகவல்.
பையன் பேர் என்ன?
பையன் பேர் அஸ்விந்த்னே, ரெண்டாவது படிக்கிறானே.
எத்தனாவது படிக்கிறேன்?
சாயங்காலத்துல நம்ம சொன்னோம்னா
ஏற்கனவே பையனுக்கு பிக்ஸ் வருமா?
அதான் அவனுக்கு இது வரைக்கும் ஒரு காய்ச்சல் தலைவலினோட நான் ஊசி போட்டதே கிடையாதுனே.
அந்த மாதிரிலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது.
அவனுக்கு
ஆ.
அவனுக்கு எந்த இதுவுமே கிடையாதுனே.
என்ன இவரு இவர் என்ன தொழில் பண்றாரு?
அவனுக்கு வந்து அண்ணே நான் விவசாய வேலை தானே பார்க்குறேன்.
அண்ணே, நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க?
அன்னைக்கு அன்னைக்கு கூலி வேலைனே.
ஆ.
வேலைக்கு போனால் தானே வீட்டில் போ அடுப்பறி அந்த நிலமையில இருக்கனே. நான் என் பிள்ளைய கொண்டு விட்டாயினே. என் பிள்ளைக்காகத்தானே நான் மட்டும் கஷ்டப்பட்டேன்.
பள்ளிக்கூடத்துல இருந்து வந்து பார்த்தாங்களா?
என் பிள்ளையே போச்சுனே.
பள்ளிக்கூடத்துலேருந்து ஆள் வந்தாங்கண்ணே?
யாருமே என்ன வரலனே. இப்போ பள்ளிக்கூடத்துக்கு நம்ம ஆளுங்க போய் பார்த்ததுக்கு பள்ளிக்கூடத்தை பூட்டிட்டு போயிட்டானே.
ஆ.
யாருமே பள்ளிக்கூடத்தில் இல்லனே.
பள்ளிக்கூடம் பூட்டிருக்காமா?
இன்ன பள்ளிக்கூடம் பூட்டி இருக்குனே. இன்ன வரைக்கும் யாருமே பள்ளிக்கூடத்துல வந்து வரல. இவ்வளவு பேர் வந்திருக்காங்கனே, இன்ன வரைக்கும் அந்த பள்ளிக்கூடத்துல இருந்து யாருமே வரலனே.
ஆ.
உங்களுக்கு தகவல் சொன்னது யாரு?
உங்களுக்கு தகவல் எப்படிண்ணே?
ரெண்டு டீச்சர் இருந்தாங்க. டீச்சரை கேட்டதுக்கு நாங்க அரை நேரம் தான் வேலை அப்படின்னு சொல்றாங்க.
அண்ணே, உங்களுக்கு யாருண்ணே இப்போ தகவல் சொன்னது மாதிரி பிள்ளைக்கு இந்த மாதிரி?
எனக்கு அந்த யாரும் தெரியல. ஸ்கூல்ல இருந்தானே ஒரு வண்டியில இருந்து அடிச்சாங்கனே. வண்டிக்கார் டிரைவரா இல்ல வேற ஸ்கூல்ல இருந்து பேசுறோம்னு சொன்னாங்கனே.
சரி.
ஸ்கூல்ல இருந்து பேசுறோம்னு சொன்னாங்க. ஆனா வந்து யாரும் இன்ன வரைக்கும்
ஆ.
என்ன சொன்னாங்க?
அந்த ஆள் இங்க வரவே இல்லைனே.
என்னண்ணே சொன்னாங்க உங்கள்கிட்ட?
உங்களுக்கு எனக்கு உங்க பையனுக்கு வந்து பிக்ஸ் வந்துருக்குது, நாங்கள் சிஹெச்சுக்கு கூப்பிட்டு போறோம் வாங்க அப்படின்னு சொன்னாங்கண்ணே.
சரி. சரி.
நாங்கள் உடனே வந்துட்டோம்னே. இங்கே வந்து பார்த்தா எதுவுமே இல்லைனே.
யாருமே அவங்களும் ஆள் யாருமே இல்லை.
வார வாயில இருந்து எல்லாம் ரத்தம் வந்திருக்கேன். பிக்ஸெல்லாம் வரலனே. அவனுக்கு வாயில இருந்து ரத்தம் வந்திருக்கு, கண்ணமெல்லாம் அவனுக்குள்ள உறைஞ்ச மாதிரி இருக்குனே.
ஆ ஆ. ஆ.
உங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசினவங்க இருந்தா ஆளா? இங்கே ஸ்பாட்ல இருந்தா ஆளா?
பாட்டில் இல்லைனே, யாருமே இல்லை.
யாருமே இல்லை.
உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க?
எனக்கு மூணு பிள்ளையனே, ரெண்டு பொண்ணு ஒரு பையனே. இவனை தானே நான் இங்கிலீஷ் மீடியத்துல படிக்க வச்சேன்.
கடைசி பையன் அது?
ஆமாண்ணே.
பார்க்கையிலேயே எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டாங்க சார்.
ஆ.
வந்து பார்த்தா இந்த கன்னத்துல எல்லாம் காயமா இருக்கு, மூக்குல இருந்து வாயெல்லாம் ரத்தமா அப்படியே இருக்குதுங்க சார். அப்படியே இந்த பக்கம்லாம் ரத்தம் வந்துகிட்டு இருக்கு.
ஆ.
யாரு வந்து பார்த்தா யாருமே காணுங்க சார்.
ஆ. ஆ.
என்ன நடந்துச்சுன்னு கூட சொல்லலைங்க சார். ஸ்கூல்ல இருந்து யாருமே இல்லைங்க சார், இன்னும்
ஸ்கூல்ல இருந்து இன்ன வரைக்கும் யாரும் வரல,
ஆ.
வரலைங்க சார். என் பிள்ளைய வந்து அடிச்சுதான் கொன்னுட்டாங்களா இல்லை
யாருமே வரல. parents கிட்ட சொல்லாம எதுக்கு ஸ்கூலை விட்டு
ஆ.
என்ன பண்ணுனாங்கன்னே தெரியலைங்க சார்.
போறாங்க?
ஆ. ஆ.
எதுவுமே சொல்லாம என் பிள்ளைய கொண்டாந்து இப்படி போட்டுட்டு போயிட்டாங்க சார். அதுக்கு நீங்க தான் எல்லாம் கேட்டு சொல்லணும் சார்.
அந்த ஸ்கூலு இருக்க கூடாது. அந்த ஸ்கூலை இழுத்து முன்ன அது அந்த ஸ்கூலை நம்பி தானே நாங்க பிள்ளைய அனுப்புனோம். ஸ்கூலை நம்பி தான் நாங்க பிள்ளைய அனுப்பிச்சு விட்டோம். ஆனா உயிர் வர அளவுக்கு எல்லாம் நடத்தி இருக்காங்க. மூக்கு வாயில எப்படி ரத்தம் வரும்? பிக்ஸ் வந்த பிள்ளைக்கு சொல்லுங்க.
கண்ணமெல்லாம் நான் காயமா இருக்கு.
கன்னத்துல எல்லாம் கிள்ளுன மாதிரி காயம் இருக்குது.
அதுல நம்பர் ஸ்கூல்ல இருந்து போன் வந்துச்சுல, அந்த நம்பர் எடுத்து எங்க?
அண்ணே என் பிள்ளைய தூக்கிடாமனே. அண்ணே என் பிள்ளைய ஆஸ்பத்திரி விட்டு வெளியே தூக்கக்கூடாது. இங்க வந்தானே அண்ணே என் பிள்ளை. டேய் தினேஷ், என் பிள்ளை அன்னைக்கு ஆஸ்பத்திரி இருந்து ஒரு பட்டு வெளியே வரக்கூடாது. என் பிள்ளை என் பிள்ளை ஆஸ்பத்திரி விட்டு வெளியே வரக்கூடாது.
என் பிள்ளைய கொன்னுட்டாங்க, அடிச்சு கொன்னுட்டாங்க என் பிள்ளைய.
நல்லா தானே அனுப்பிவிட்டு சாயங்காலம் பிக்ஸ் வந்துருச்சுன்னு சொல்லி என் பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்குள்ளேயே எந்த இடத்துக்கு செத்துச்சுன்னு தெரியலனே. செத்த பிள்ளைய தூக்கி கொண்டாந்து ஆஸ்பத்திரியில போட்டுட்டு பிக்ஸ் வந்துருச்சுன்னு போயிட்டாங்கண்ணே. என் பிள்ளைக்கு வாயெல்லாம் ரத்தம் வந்துருக்குதுனே. என் பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு காவு கொடுத்துருக்காங்கண்ணே. இந்த பள்ளிக்கூடத்தை சீல் வைக்கணும்னே. எனக்கு நியாயம் இல்லையா? நீதி கிடைக்காம நான் இந்த இடத்த விட்டு எந்திரிக்க மாட்டேனே.
இங்க இங்க எதுக்காக இங்க ப- ப- பஸ் மறியல் பண்ணிருக்கீங்க? பஸ் மறியல் எதனால எது உங்க கோரிக்கை என்ன?
என் பிள்ளைய என் பிள்ளைய கொண்டு விட்டாங்க.
சரி.
அதாவது மணமேட்டுப்பட்டியில இருக்க செசரி ஸ்கூலு பப்ளிக் ஸ்கூல்னு சொல்லி நடத்துறாங்க களவாணி பயலுக.
சரி. சரி.
அவங்க என் பிள்ளைய வந்து பள்ளிக்கூடம் புதுசா கட்டுறாங்க.
சரி.
அந்த புதுசா கட்டின பள்ளிக்கூடத்துக்கு என் பிள்ளைய காவு கொடுத்துட்டாங்க.
சரி.
காவு கொடுத்து கொண்டு விட்டு பிக்ஸு வந்துருச்சுன்னு சொல்லி கூட்டியாந்து இங்க போட்டிருக்காங்க.
சரி.
என் பிள்ளைக்கு மூக்கு வாயில ரத்தம் வந்திருக்குது.
சரி.
என் பிள்ளைக்கு ரத்தம் வந்தது காரணம் என்ன? என் பிள்ளை எப்படி செத்துச்சு? ஒண்ணு அவன் நியாயம் சொல்லலாம், அந்த பள்ளிக்கூடத்துக்கு சீல் வைக்கணும். நீங்க இந்த அரசாங்கம் பண்ணலைன்னு சொன்னாக்க நாங்க செத்துருவோம். நாங்க எதுக்காக வாழறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை. என் பிள்ளையா போயிட்டான், அது நான் எந்த மாற்றம் இல்லை. என் பிள்ளைய செத்துட்டான், நான் நீ வாழறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. என் பிள்ளைய கொண்டுட்டாங்க. இதற்கு இந்த அரசாங்கம் இருக்குதா இல்லையா? இந்த அரசாங்கத்துல இதுதான் நடக்குமா? எனக்கு தெரிஞ்சாகணும். தனியார் வேனில் அனுப்பி விட்டோனே, நல்லா தானே ஸ்கூலுக்கு போனேன்.
ஆ.
போயிட்டு இப்போ சாயங்காலம் இந்த சம்பவம் நடக்கிற எனக்கு தெரியிற ஒரு தெரிஞ்ச தெரியற ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னால தானே எனக்கு சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க?
இந்த உங்க பையனுக்கு பிக்ஸ் வந்திருக்குன்னு சொன்னாங்கண்ணே.
சரி.
என் பையனுக்கு பிக்ஸ் வந்திருக்குன்னு சொன்னோடனே சரி எங்கே இருக்குன்னு கேட்டதுக்கு நான் சிஹெச்ல இருக்கிறப்பா, நீங்கள் சிஹெச்சுக்கு வந்திருக்கேன்னு சொன்னாங்க.
ஆ.
ஏன்னா அது வந்து இங்கே சொல்லி அஞ்சு நிமிஷம் கூட இருக்காது, நான் வந்துட்டு வீட்டில் இருந்து இங்கே வந்தால் எதுவுமே இல்லைனே, பிள்ளைக்கு இல்லைனே, யாருமே வரலனே.
ஆ ஆ.
இங்கே என்ன ஸ்கூல்ல இருந்து இன்னும் யாருமே வரலனே.
என்ன சொன்னாங்க இங்கே? பிள்ளைக்கு என்ன சொன்னாங்க?
பிள்ளைக்கு எதுவுமே சொல்லனே, பிள்ளை எதுவுமே இல்லை, பிக்ஸ் வந்திருக்குன்னு மட்டும்தான் என்கிட்ட சொன்னாங்க, வேற எதுவுமே சொல்ல கிடையாது.
பிக்ஸ் வந்துருச்சுன்னு சொல்றாங்க, பிக்ஸ் வந்துருச்சுன்னு சொல்றாங்க. ஆனா அவன் செத்தது மத்தியானமே செத்துட்டானே. மத்தியானத்தே நடந்துருச்சுனே.
பிள்ளை இறந்துட்டானா?
அது வந்து மத்தியானமே நடந்துருச்சுனே.
ஆமா இறந்துட்டான், என் பையன் இறந்துட்டானே.
பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் அது நடந்துருச்சுனே.
ஆ.
ஆனா ஸ்கூல் விடுற டயத்துக்கு தான் அவங்க தகவல் தெரிவிக்கிறாங்க.
ஆ. பையன் பேர் என்ன?
ஸ்கூல் விடுற டயத்துக்கு தான் தெரிவிக்கிறாங்க தகவல்.
பையன் பேர் என்ன?
பையன் பேர் அஸ்விந்த்னே, ரெண்டாவது படிக்கிறானே.
எத்தனாவது படிக்கிறேன்?
சாயங்காலத்துல நம்ம சொன்னோம்னா
ஏற்கனவே இப்போ பையனுக்கு ஃபிக்ஸ் வருமா?
அதான் அவனுக்கு இது வரைக்கும் ஒரு காய்ச்சல் தலைவலின்னு கூட நான் ஊசி போட்டதே கிடையாதுனே அவனுக்கு.
அந்த மாதிரிலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது.
ஆ.
அவனுக்கு எந்த இதுவுமே கிடையாதுனே அவனுக்கு வந்து.
என்ன இவர் இவர் என்ன தொழில் பண்ணுறாரு?
அண்ணே, நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க?
அண்ணே நான் விவசாய வேலை தானே பார்க்குறேன், அன்னைக்கு அன்னைக்கு கூலி வேலைனே.
ஆ.
வேலைக்கு போனால் தானே என் வீட்டில் போ அடுப்பறி அந்த நிலமையில இருக்கனே நான். என் பிள்ளைய கொண்டு விட்டாயினே, என் பிள்ளைக்காகத்தானே நான் மட்டும் கஷ்டப்பட்டேன்.
பள்ளிக்கூடத்துலேருந்து வந்து பார்த்தாங்களா?
என் பிள்ளையே போச்சுனே, யாருமே என்ன வரலனே.
பள்ளிக்கூடத்துலேருந்து ஆள் வந்தானே?
இப்போ பள்ளிக்கூடத்துக்கு நம்ம ஆளுங்க போய் பார்த்ததுக்கு பள்ளிக்கூடத்தை பூட்டிட்டு போயிட்டானே, யாருமே பள்ளிக்கூடத்தில் இல்லைனே.
ஆ. பள்ளிக்கூடம் பூட்டிருக்காமா?
இன்ன பள்ளிக்கூடம் பூட்டி இருக்குனே, இன்ன வரைக்கும் யாருமே பள்ளிக்கூடத்துல இருந்து வரல. இவ்வளவு பேர் வந்திருக்காங்கனே, இன்ன வரைக்கும் அந்த பள்ளிக்கூடத்துல இருந்து யாருமே வரலனே.
ஆ.
உங்களுக்கு தகவல் சொன்னது யார்?
ரெண்டு டீச்சர் இருந்தாங்க.
உங்களுக்கு தகவல் எப்படிண்ணே?
டீச்சரை கேட்டதுக்கு நாங்க அரை நேரம் தான் வேலை அப்படின்னு சொல்றாங்க.
அண்ணே, உங்களுக்கு யாருண்ணே இப்போ தகவல் சொன்னது இந்த மாதிரி பிள்ளைக்கு இந்த மாதிரி?
எனக்கு அந்த யாருன்னு தெரியல, ஸ்கூல்ல இருந்தானே ஒரு வண்டியில இருந்து அடிச்சாங்கனே. வண்டிக்கார் டிரைவரா இல்லை வேற ஸ்கூல்ல இருந்து பேசுறோம்னு சொன்னாங்கண்ணே.
சரி.
ஸ்கூல்ல இருந்து பேசுறோம்னு சொன்னாங்க. ஆனா வந்து யாரும் இன்ன வரைக்கும் அந்த ஆள் இங்க வரவே இல்லைண்ணே.
ஆ. என்னண்ணே சொன்னாங்க உங்கள்கிட்ட?
உங்களுக்கு எனக்கு உங்க பையனுக்கு வந்து பிக்ஸ் வந்துருக்குது, நாங்கள் சிஹெச்சுக்கு கூப்பிட்டு போறோம் வாங்க அப்படின்னு சொன்னாங்கண்ணே.
சரி. சரி.
நாங்கள் உடனே வந்துட்டோம்னே. இங்கே வந்து பார்த்தா எதுவுமே இல்லைண்ணே.
யாருமே அவங்களும் ஆள் யாருமே இல்லை.
வார வாயிலிருந்துலாம் ரத்தம் வந்திருக்கேன், பிக்ஸெல்லாம் வரலனே அவனுக்கு.
ஆ ஆ
வாயிலிருந்து ரத்தம் வந்திருக்கு, கண்ணமெல்லாம் அவனுக்குள்ள உறைஞ்ச மாதிரி இருக்குனே.
ஆ.
உங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசினவங்க இருந்தாங்களா? இங்கே ஸ்பாட்டில் இருந்தாங்களா?
பாட்டில் இல்லைண்ணே, யாருமே இல்லை.
யாருமே இல்லை. உங்கள்
உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க?
எனக்கு மூணு பிள்ளையனே, ரெண்டு பொண்ணு ஒரு பையனே. இவனை தானே நான் இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வச்சேன்.
ஒரு பிள்ளை தானே வச்சிருந்தோம்,
கடைசி பையன் அது.
ஆமாண்ணே.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் பாலமுருகனே, நான் வேங்கப்பட்டினே, மதுராவூர் வேங்கப்பட்டினே.
ஒரு பிள்ளை தானே வச்சிருந்தோம், ஒரு பிள்ளைய போச்சு.